நமது உடலிலே மூன்று கருவிகள், அதாவது மெஷின் இருக்கிறது. எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அது எப்பொழுது தொடங்க ஆரம்பித்தது என்றால், கருவிலே உருவான பொழுதே, அந்த பத்து மாதம் நிறையும் பொழுதே முழு வளர்ச்சி அடைந்து அது தொட ஆரம்பித்து விட்டது, இயங்க ஆரம்பித்து விட்டது. அந்த மூணு இயந்திரங்கள் எது என்றால், ஒன்று இதயம், ஹார்ட், இரண்டாவது கிட்னி சிறுநீரகம், மூன்றாவது நுரையீரல், லங்ஸ். இந்த மூன்றும் தான் பிறந்த நாள் முதல் இறக்கும் வரை இந்த மூன்று எந்திரங்களும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அது தானாகவே இயங்குகிறது, யாரும் இயக்கவில்லை. அப்படி யாராவது இயக்கினார்கள் என்றால் அது தவறாக இருக்கும். இந்த மூன்று மிஷின்களும் மற்ற இரும்பினால் செய்யப்பட்ட மிஷின் எப்படி ஒரு நாள் நின்று விடுகிறதோ, அது போலவே மனித உடலில் இருக்கக்கூடிய இந்த மிஷின்களும் என்றாவது ஒரு நாள் பழுதடையும், நின்றும் போகலாம். தற்போது இதற்கெல்லாம் மாற்றாக மருத்துவ முறைகள் வந்துவிட்டன. ஒருவருக்கு சிறுநீரகம் கிட்னி பாதிக்கப்பட்டால் இப்போது செயற்கை முறையில் அதை சுத்தம் செய்கிறார்கள். பண செலவாகும். அரசு மருத்துவமனைக்கு சென்றால் அவர்கள் இலவசமாகவே செய்து விடுகிறார்கள். அதுபோல இதயம், இதயத்திலே ஏதாவது வால்வு கோளாறு, வேற ஏதாவது பிரச்சனை என்றால் பைபாஸ் செய்து விடுகிறார்கள். அந்த குழாயை ஒதுக்கி வைத்து செய்து விடுகிறார்கள். அதுபோல நுரையீரல், நுரையீரலில் அவர்கள் செயற்கை சுவாசத்தை தருவார்கள். அது அரிதுதான். கேன்சர் வந்தால் அது பாதிப்பு ஏற்படும். கூடிய வரையில் அது அதிகமாக அந்த பாதிக்காது. எப்படி ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான் இந்த மூன்று எந்திரங்களுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். ஒன்று பாதிக்கும் பொழுது மற்றொன்றும் பாதிக்கும். அது அதனுடைய முடிவு மரணம்தான். கூடியவரை தள்ளி செல்லும். ஒரு ஐந்து வருடங்களோ பத்து வருடங்களோ அது தள்ளி செல்லும். அதன் பிறகு அந்த செயல்பாடு நின்று விடும் பொழுது அது மரணமாக ஒரு மருத்துவர் அறிவிப்பார், இவர் இறந்து விட்டார் என்று.
அந்த இறப்பும் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அது நடக்கும், சட்டென்று நின்று விடாது. இந்த ஹார்ட் அட்டாக்கு நடக்கலாம், இரத்த குழாய்கள் விரிந்து அது உடையலாம், மூளையில் இரத்தம் போகலாம். எனவே இந்த மூன்று மிஷினையும் நாம் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அது இயங்குகிறது, தானாகவே இயங்குகிறது. ஆனால் அதில் கவனம் செலுத்தினால் நிச்சயமாக நாம் இன்னும் பல ஆண்டுகள் இந்த நோயின்றி பாதுகாக்க முடியும். அதை பற்றி ஒரு மருத்துவரிடம் நீங்கள் கேட்டால் அவர் சரியான விளக்கங்கள் சொல்வார். நான் மருத்துவர் அல்ல, ஏதோ எனக்கு படித்த தகவலை வைத்து என் அறிவுக்கு எது எட்டியதோ அதை நான் சொல்கிறேன். ஆதலினால் இந்த மூன்று எந்திரங்களையும் நான் பாதுகாத்தால் எவ்வளவு நாள் நம்மால் வாழ முடியுமோ அவ்வளவுடன் நோயின்றி வாழலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.